அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். நேற்றே உங்ககிட்ட சொன்னேன், ஐயா நானும் போய் கொஞ்சம் தலையை காட்டிடலான் இருக்கேன். ஏன்னா அவங்க வேறு ஒரு பக்கம் துப்பாக்கியும் இன்னொரு பக்கம் கத்திரிக்கோலையும் இந்த ரேசர் பிளேடையும் கொண்டு போயிட்டுருக்காங்க. சிரியாவுக்குள்ளார கடையை போடலான் இருக்காங்க. அதனால் நம்மளும் போகிறோம், அங்கே எட்டி பார்க்குறோம். அப்படியே தலையை லைட்டாக தலையை கொட்டோம்னா கட் பண்ணி விட்டுருவாங்க, ஈஸியாக வந்துடலான்னு சொன்னேன்னா இல்லையா? கூட்டிகிட்டு போனேன். நீங்கள் உங்களை அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கட்டிங் பண்ணிட்டு தான் ரிட்டன் வந்தேன். நேற்று உங்களை சிரியாவுக்குள்ளே கூட்டிகிட்டு போன ஞாபகம் இருக்குங்களா? அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து கட்டிங் பண்ணிட்டு தான் வந்தேன். அதுக்கப்புறம் என்ன நிகழ்ந்ததுன்றதை உங்ககிட்ட இன்றைக்கி சொல்கிறேன் நான். பெரிய ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த திருப்பத்தில் என்ன ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றதை பார்த்துடலாம். அதை தாண்டி இன்றைக்கி அதாவது இப்போ ரஷ்யா வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. இன்றைக்கி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இன்றைக்கி பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க உக்ரைனுக்குள்ளார. அதனால் சீக்கிரம் ஆயுதங்களை கொடுங்கப்பா, ஏன்பா அப்படி டிலே பண்ணுறீங்கன்ற அளவுக்கு அந்த சைடு கேட்டிருக்காங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. சம்பவ இடத்துக்கு நேராக போயிடலாம். ஸோ வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஐரோப்பாவில் செக் ரிபப்ளிக் அவங்க தான் கொஞ்சம் ரொம்ப வெறிகொண்ட வேங்கையாக இருப்பாங்க. அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே வந்து பீட்டர் பவல் வந்து தான் இருக்கிறார். ஏற்கனவே நேட்டோனுடைய தலைவராக இருந்தார், முன்னாள் தலைவராக இருந்தார். அவர் தான் இப்போ பிரசிடென்ட் ஆகிறார். பீட்டர் பவல் அவர்கள் வந்து என்ன ஒரு திடீர்னு நேற்று ஒரு உத்தரவு கொடுத்துருக்கிறார். அதாவது ஒவ்வொரு வீட்டிலையும் 3 கஞ்சா செடியை வளர்த்திக்கலாமா, 3 கஞ்சா செடி வளர்த்திக்கலாமா. அந்த கஞ்சா செடி இல்லாமல் அவங்க வீட்டில் 100 கிராம் அளவுக்கு வச்சுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. அதை வச்சுட்டு அவங்க என்னன்னாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க கையோட வெளியே வந்து இப்போ வெளியில் போனீங்கன்னா பாக்கெட்டில் வந்து 25 கிராம் வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு உரிமை இருக்குது, எங்கேனாலும் ஊதி தரலான்னு ஒரு புதிய உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. பேஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஏற்கனவே இப்போ தான் ஐரோப்பாவில் ஜெர்மனி இது மாதிரி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஐரோப்பா நாடுகள் தொடர்ந்து இந்த மாதிரி கஞ்சா விஷயத்தில் பெரிய அளவுக்கு இறங்கியிருக்காங்க, பெரிய அளவுக்கு உத்தரவுலாம் கொடுத்துருக்காங்க. பட் இங்கே அந்த பிரச்சனை இல்லை. வளர்த்தி கஷ்டப்பட்டு அதை உருவாக்கணும்லாம் இல்லை. போனாவே போட்டு எங்கேனாலும் சைடில் கேட்டாவே கிடைக்குதுங்க, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நான் எங்கள் கிராம லெவலுக்கெலாம் வந்துருச்சுங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் கஞ்சா அடிச்சிட்டு இருக்காங்க. தெள்ள தெளிவாக தெரியுது, அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. என்ன தான் என் மீது நீங்கள் விமர்சனம் நீங்கள் சுமத்தினாலும் சரி, நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் இறங்கி ஒரு மணி நேரம் நீங்கள் வெளியே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கைக்கே கிடைக்கிற அளவுக்கு தான் இங்கேயே இருக்குது. அது நான் மறைக்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அதை வந்து எப்படி கட்டுப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. பட் அங்கே செடியை வளர்த்தி கொண்டு வரதை விட இங்கே சர்வசாதாரணமாக கிடைக்குதுன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஏன்னா சமீபத்தில் கூட பள்ளி மாணவர்கள் கூட பயன்படுத்தினாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சதில்லை. அதை வைத்து தான் நான் சொல்கிறேன். அதற்காக என் மீது தாக்குதல் மலையை துவங்கி விடாதீர்கள். எந்த இடத்துல உண்மை சொல்கிறதுக்கு இப்போ என்ன தயக்கம்? சரி, இப்போ நம்ம நேரம் எங்கே போகிறோம்? நம்ம சிரியாவுக்குள்ளே போயிடலாமா? சிரியாவுக்குள்ளார நேற்று என்ன நடந்தது அப்படின்னா, முதல்ல உங்களை வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். அந்த பெரிய ஒரு குரூப்ஸ் வரைபடத்துக்கு முன்பு இன்னொரு விஷயத்தையும் பேசிடுறேன்.
இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், நேற்று நைட்டு எல்லாம் கிளம்பணும் தான். சும்மா ரவுண்டு கட்டிட்டு துப்பாக்கியை தூக்கி சுற்றிக்கிட்டு ஒரு பக்கம், கத்தி ஒரு பக்கம் தூக்கி சுற்றிட்டு, இன்னொரு பக்கம் கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு டக்கு டக்குன்னு நான் கட் பண்ண வரேன்னு சொல்லிட்டு, இன்னொருத்தர் ரேசர் பிளேடோட வச்சுட்டு நாங்கள் வந்து கடை வச்சே தீருவேன், முடி வெட்டியே தீருவேன், மீசையை எடுத்தே தீருவேன்னு ஒரு குறிக்கோளோட அங்கேருந்து கிளம்புன சன்னி முஸ்லீம்ஸ் குரூப்ஸ். அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களோட சேர்ந்து இன்னும் ஒரு சில குரூப்ஸும் வந்து கிளம்பி வந்தாங்க பெரிய அளவுக்கு. அங்கே குறிப்பாக பெடோனியன் ட்ரைபல்ஸ் இருக்காங்கல்ல, அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக ஹஸ் வைடான்ற அந்த நகரத்தை நாங்கள் மீட்பதற்காக உள்ளே வந்தாங்க இல்லையா. அப்புறம் வந்ததுக்கப்புறம் என்ன நிகழ்ந்தது பாருங்கள். அஸ்வைடா சென்டர் பகுதியாக இருக்கா, சுற்றியும் பச்சை கலர் ஏரோ மார்க் இருக்கா, லைட்டாக காக்கி கலர் பதில் ஏரோ மார்க் இருக்கா. இந்த குரூப்ஸும் பதில் தாக்கல் நடத்துகிறாங்க, அவங்களும் தாக்கல் நிகழ்த்துறாங்க. நிறைய வீட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு அந்த வீடியோ பதிவு நான் ஷேர் பண்ணல, டெலகிராம்லேயே ஷேர் பண்ணல, ஏனோ கொஞ்சம் அப்படியே ஹோல்டு பண்ணிட்டேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே போகிறாங்க, அங்கே இருக்கிற ஆண்களெல்லாம் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணிட்டு மாடி மேலே கூப்பிட்டு போயிட்டு ஒரே ஒரு ஆப்ஷன், மாடி மேலேருந்து நீயே குதிச்சுன்னா இறந்துருவ, நானாக சுட்டேன்னா நான் அதை விட மோசமாயிடும், என்ன நீ ஆப்ஷனை சூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் குதிக்க போகும்போது கூட சுட்டு கீழே தள்ளுறாங்க. யார்? இந்த போன குரூப்ஸ் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கொடூரத்தன்மையின் உச்சத்தை வந்து கடைபிடிச்சிருந்தாங்க. நேற்று ஒவ்வொரு கிராமத்தையும் வந்து எரித்து தள்ளிட்டு மிக கொடுமையான முறையில் நடந்துக்கிட்டாங்க போன குரூப்ஸ் எல்லாம். யார் அவங்க? ஐஎஸ்ஐஎஸ்னுடைய வளர்ப்பு இல்லையா, அதனால் அப்படி தான் உள்ளே இருக்கும். அந்த அளவுக்கு நேற்று இறப்புகள்லாம் இன்னும் மோசமாக இருக்கும், இன்னும் முழுமையான தகவல் வரல. இஸ்ரேல் என்ன சொன்னாங்க, 48 மணி நேரம் டைம் கொடுத்தாங்க. அந்த 48 மணி நேரம் டைமை வந்து ஆல்மோஸ்ட் இன்றைக்கி முடிய போகுது. இதில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பு சொல்கிறேன், அவங்க அப்படி தான் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் இவங்க ஃபஸ்ட்டு போய் கை வச்சிட்டாங்க. யார்? இந்த ட்ரூசின மக்கள் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ட்ரூசின மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் மைனாரிட்டிஸாக இருக்கிறனால எங்கள் மீது பெரிய ஒரு தாக்குதலை வந்து தொடர்ந்து எங்கள் மக்களை இனப்படுகொலை செய்கிறது, எங்களை குறைக்கிறது, எந்த மாதிரியான முயற்சிகள் ஈடுபடுறதுனால தான் நான் வேறு வழி தெரியல, இறக்கிறத விட நாங்கள் எதிர்த்து போராடுறோம்னு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. இன்றைக்கி ஐரோப்பா பாராளுமன்றத்தில் இது பிரதிபலிச்சதுங்க. இந்த விவகாரத்தில் இது ரொம்ப நேரம், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே விவாதம் நடத்தினாங்க. அந்த விவாதத்தில் குறிப்பாக இப்போ ஜுலானி அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, ஜுலானி அரசாங்கம் டார்கெட் வைக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் மக்கள் மீது டார்கெட் வைக்கிறாங்க. அப்புறம் எசிடி மக்கள் சொல்லுவாங்க. ஏற்கனவே ஐஎஸ்ஐஎஸ்க்கு வந்து செக்ஸ் அடிமைகளாக நிறைய எசிடி பெண்களை வந்து கூட்டிகிட்டு போனாங்கன்றது அது இன்னுமே அப்படி தான் இருக்குது. அந்த அந்த பெண்களை மட்டும் அவங்கள. அப்புறம் ட்ரூசின மக்கள் அலவைட்டிஸ்ன்னு சொல்லிட்டு அங்கே மேலே இருக்காங்க, லட்டாக்கியா பகுதியில் போனலாம் இருக்காங்க. அந்த இடத்துல அலவைட்டிஸ் மக்கள் இருக்காங்க. இந்த மாதிரியான மக்கள் மீது பெரிய அளவுக்கு குறி வைத்து தாக்கல் நடத்தி அந்த இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஏன் நீங்கள் தயங்குறீங்க? எந்த காரணத்தை வைத்து நீங்கள் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தடைகளை நீக்குனீங்க? எந்த காரணத்தை வைத்து நீங்கள் அவங்களுக்கு குட் பாய்ஸ்லாம் நேம் கொடுத்தீங்க? அதை எங்களுக்கு விளக்கங்க கொடுங்கன்னு. அதுவும் இப்போ சமீபத்தில் நடந்த இந்த 2 நாள் நிகழ்வில் மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்குறாங்க. நீங்கள் அங்கே லெபனானுடைய இது ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், பழைய கால ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா லெபனானில் இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமை விட கிறிஸ்டியன்ஸ் அங்கே அதிகமாக இருந்தாங்க.
நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் எங்கேனாலும் சர்ச் பண்ணிக்கோங்க. அதில் கூகுள் கூட வேண்டாம், நீங்கள் எந்த ஹிஸ்ட்ரி எடுத்தாலும் சரி, ஃபஸ்ட்டு லெபனானில் இதுக்கு முன்னே வந்து கிறிஸ்டியன் அதிகமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ யார் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா இஸ்லாம்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் அங்கே வந்து குறைஞ்சிருக்காங்க லெபனானில். அதுக்கு அப்போ வந்து ஹெஸ்போல்லா இருந்தாங்கல்ல, ஹெஸ்போல்லா வந்து என்ன பண்ணாங்கன்னா பெரிய அளவுக்கு உள்ளே வந்து நிறைய இதே மாதிரி சம்பவம், இப்போ இந்த ஜுலானி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி அப்போ நிறைய பண்ணாங்க. அதனால தான் மக்கள் அந்த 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 இன்சிடெண்ட்டை எதிர்ப்பு அந்த ஹெஸ்போல்லா மீது தொடர்ந்து இருப்பதற்கான மற்றொரு காரணமும் அதை வந்து உறுதியாக சொல்ல முடியும். இந்த காரணங்கள் எல்லாம் தாண்டி அதே மாதிரியான நிகழ்வு இந்த இடத்துல நிகழ்ந்து கொண்டிருக்கிறதுன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்துறாங்க. இந்த குற்றச்சாட்டெல்லாம் தாண்டி ஒன்று உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். அப்போ வந்து நீங்கள் ஹெஸ்போல்லா இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் ஹெஸ்போல்லாவும் இதுக்கு முன்னாடி ஆசாத் ரீஜியன் இருந்தாங்கல்ல, அவங்க 2 பேர் என்ன பண்ணாங்க, அதுக்கு முன்பே இந்த ட்ரூசின மக்கள் இந்த ஏரியாவெல்லாம் வந்து அதிகமான கிறிஸ்டியன்ஸ்லாம் இருந்தாங்க. அப்பயே அவங்க ஆசாத் ரீஜியன் கூட இணைந்து ஆயிரக்கணக்கான மக்களை வந்து அங்கே சிரியாவுக்குள்ளாரே கொன்று குவிச்சாங்க. அதுக்கான வரலாறும் இருக்கிறது. இந்த மக்கள் தொகை வந்து பெரிய அளவுக்கு குறைச்சாங்க இங்கேயும் சரி அங்கே. அதுக்கப்புறம் இவங்களோட தாங்க முடியாமல் தான் இங்கிருந்து மக்கள் வெளியேறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் இப்போ ஆசாத் ரீஜியன் போனாலுமே வந்து அங்கே ஹெஸ்போல்லா அங்கே இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் இப்போ அந்த அளவுக்கு நாங்கள் இல்லை, நாங்கள் குட் பாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரீசெண்டாக ஹெஸ்போல்லானுடைய தலைவர் காஷிம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் இந்த அமைதிக்கான ஒப்பந்தத்தில் நாங்கள் கடைபிடிச்சிட்ருக்கோம். அமைதிக்கான ஒப்பந்தத்தில் தொடர்ந்து நாங்கள் கடைபிடிக்கும் போது இஸ்ரேல் வந்து கடைபிடிக்கிறதில்ல, தொடர்ந்து எங்கள் மீது பதில் தாக்கல் நடத்துகிறாங்க. இருந்தாலும் எல்லாமே ஒரு எல்லைக்கு தான், எல்லை மீறின அளவுக்கு நடந்தது அப்படின்னா ரொம்ப கடுமையான விளைவுகள் ஏற்படும். நாங்கள் கேட்கறது அந்த சதன் லெபனான் பகுதியில் ஒரு ஃப்ரீடம் கேட்குறோம், கடைசி முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறோம். ஸோ எங்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஹெஸ்புல்லா வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு இஸ்ரேலுக்கும் சரி ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் சீக்கிரம் தலையிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாக்குதலை உடனடியாக நிறுத்துங்கள்ன்றாங்க. ஏன்னா கோட்டாவின் அடிப்படையில் டெய்லியும் ஒரு கோட்டாவின் அடிப்படையில் ஒரு தாக்குதல் 2 தாக்குதல் தொடர்ந்து நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க அந்த சதன் லெபனான் பகுதியில். அதனால் அதை உடனடியாக நிறுத்துங்கன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, இப்போ நம்ம இங்கே வந்தோம்னா எங்கே ஆரம்பிச்சு பாரு, எங்கே போய் முடிச்சிட்டு பாருங்க. இதில் ஏதாவது ஹிஸ்ட்ரி பிழை இருந்ததுன்னா கருத்துக்களை தெரிவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருத்துக்கள் எப்போவுமே ஆரோக்கியமான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது, நிறைய ஆதாரங்களும் வந்து வரவேற்கப்படுகிறது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று இரவுமே இந்த குரூப்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, பெரிய தாக்குதல் கன் ஃபைட்லாம் ஆரம்பித்த உடனே இரவோடு இரவாக சிரியாவிலே வந்து ஒரு ஆள் இருக்கிறார். யார் அது பேர் என்ன, அமைதி தூதுக்குழுன்ட்டு ஒருத்தர் இருக்கிறார். அவரோட பேர் வந்து ambassador of Tom Barrack. Tom Barrack வந்து அவசர அவசரமாக பேச்சுவார்த்தை நடத்தி ஜுலானி அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கையெல்லாம் கொடுத்து, அந்த எச்சரிக்கையில் ஐரோப்பா எல்லாமே உங்கள் மீது மறுபடியும் தடை விதிக்க வேண்டியது இருக்கும், உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய பேக் போன் தான் எல்லாம் உள்ள நுழைஞ்சிட்டு இருக்காங்க, உடனடியாக நீங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னா சிவியர் ஆக்ஷன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே அவசர அவசரமாக ஒரு அமைதி ஒப்பந்தத்தின் மீது கையெழுத்து போடுறாங்க. அதாவது சிரியா அரசாங்கம் முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க.
ஐநா வந்து உள்ளே வந்து தடுக்கிறாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, ட்ரூஸ் இன மக்களை ஆயுதங்களை போட சொல்கிறாங்க. இது எல்லாமே அவங்கவுங்க சார்பாக அவங்கவுங்க பொறுப்பேற்றுக்க சொல்கிறாங்க. புரியுது தானுங்க? இப்போ கோலனைட்ஸ் பக்கத்துல இருந்து ட்ரூஸ் இன மக்களுக்கு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி ஆயுதங்களை சப்மிட் பண்ண சொல்லுங்கள், இம்மீடியட்டாக அமைதியை நிலவ விரும்புங்க. இந்த பக்கம் அந்த பெடோனியன் ட்ரைப் மக்களுக்கு ஆதரவாக வராங்கல்ல, அவங்கெல்லாம் ஜுலானி சொன்னால் கேட்டுப்பாங்க, உடனடியாக கைவிட சொல்லுங்கள். ஐநாவும் வந்து தனது கட்டுப்பாட்டில் இருக்கின்ற மாதிரி ஒரு முடிவு நேற்று இரவு அவசர அவசரமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் காலையில் வரைக்குமே தாக்கல் நிகழ்த்தினாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தகவல் போய் சேர்றது கஷ்டம். அது இல்லாமல் இவங்க 2 நாளாக தூங்கலை. அந்த சிரியாவுடைய அந்த கடைசியிலேருந்து பஸ்ஸில் மேலே உட்காந்துக்கிட்டு இப்படி சுற்றினே வராங்கல்ல, கையெல்லாம் வலிக்கும், மற்றது மீதியெல்லாம் வலிக்கும். 2 நாள் முழிக்க தூங்காமல் இருந்தால் என்ன ஆகும் சொல்லுங்கள்? அதனால் நியூஸ் அவ்வளோ சீக்கிரம் அவங்க போயிட்டு ரீச் ஆகிருக்காது. காலைல வரைக்குமே தாக்கல் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கேப், இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் கேப் வந்திருக்கு. அதுவும் முழுமையான கேப்பா இல்லை போன ஆளுங்க இல்லை இல்லை நாங்கள் போனதுக்கு 2 சுடு சுட்டுக்கிறோங்க, நாங்கள் அவ்வளோ தொலைவு வந்துட்டோம், அதனால் ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுங்கன்னு கேட்குறாங்களான்னு தெரியல போன டீம்ஸும். ஏன்னா அந்த அளவுக்கு போயிருக்காங்க. லாரி லாரியா, பஸ்ஸு பஸ்ஸா, ஒரு பெரிய ஒரு மாடா நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மக்களை கொன்று குவிப்பதற்காக, குறிப்பாக ட்ரூஸ் இன மக்கள் அந்த இனமே இருக்கக்கூடாது என்பதற்காக அங்கிருந்து கிளம்பி மிகப்பெரிய குரூப்ஸ் வந்து கிளம்பி வந்திருக்காங்க. அந்த குரூப்ஸ் எல்லாம் வெறிப்படுத்த வேங்கையாக இருக்காங்க. அடித்து நொறுக்காமல் வந்து முடிக்காமல் விட மாட்டேன்னு வெறிப்படுத்த வேங்கையாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள தடுத்து நிறுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான். காலையில் கொஞ்சம் என்ன கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருப்பாங்க. அவ்வளோ நைட்டில் விடிய விடிய தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் கேப் விட்டுருக்காங்க. மதியத்துக்கு மேலே என்ன எடுக்க போகிறாங்களோ தெரியல. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். மேற்கொண்டு வேறு ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நான் தகவலாக தெரிவிக்கிறேன். சரி, அடுத்து பிரிக்ஸ் கூட்டமைப்பையும் ஒரு போர்டு போட்டுட்டார். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஒரு லிட்டில் குரூப். அந்த லிட்டில் குரூப்பை வச்சு என்ன பண்ண முடியும்? 10% வரி போடுறேன்னு எல்லாம் கப் சிப்புன்னு இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க. அவ்வளோதான், ஒரே ஒரு மிரட்டல் தான். 10% வரி வேணுமா நம்பாரு, எல்லாம் குடுக்குன்னு பயப்புள்ளைங்க ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. இது சீரியஸாக சொல்லியிருக்கிறாருங்க. நான் ஏதோ காமெடிக்கு சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. ஒரு சில தகவல்லாம் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். நான் இப்படி சொல்கிறதுனால நான் ஏதோ கொஞ்சம் ஹைப் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவர் தான், ட்ரம்ப் தான் சொல்லியிருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு அவர் பிரிக்ஸ் கூட்டமைப்பை வந்து டவுன் பண்ணி சொல்கிறாரு பாரு. மக்கள் தொகையிலும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, இவங்களை விட பிரிக்ஸ் கூட்டமைப்பு அதிகமாக இருக்குது. என்ன இவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் முடிவு எடுக்காமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ சீனா ஓடி வந்து அப்படி இப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா மட்டும் கொஞ்சம் இசைவு காட்டுச்சுன்னா ஆல்மோஸ்ட் அங்கே சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. அதனால தான் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா அவங்க ஜென்ரல் நாணயத்தை உருவாக்குங்கன்னா இன்னும் பின்னாடியே சீனா பின்னாடியே போய் நின்றுட்டு இருக்காங்க.
சீனாவுடைய நாணயமே போதும், பொது நாணயமாக அதுவே போதும் அப்படின்றது நின்றுட்டு இருக்கிறனால தான் இந்தியா தயங்கிட்டு இருக்கு. இல்லைனா இது என்றைக்கோ ஒப்புதல் கொடுத்துருப்பாங்க. அந்த கான்செப்ட் நகராதனால தான் அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு இருக்கு. அது இல்லாமல் நம்மளுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா நம்ம ஏற்றுமதி அதிகமாக பண்ணல. அதனால் எல்லாருமே நம்ம நாணயத்தில் ஏற்றுமதி பண்ணுறதுல கொஞ்சம் தயங்குறாங்க. இப்போ ரஷ்யாவும் ஆரம்ப கட்டத்தில் வாங்கினாங்க. ஃபஸ்ட்டு இப்போ இடையில் என்ன ஆச்சுன்னா நம்ம பணம் தேங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம ஏற்றுமதி குறைவாக தானே பண்ணுறோம். அதனால் ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா நீங்கள் சீனாவுடைய ரூபிளில் கொடுத்துருங்கன்ற மாதிரி ரஷ்யா சொன்னாங்க. அதிலே நம்மளுக்கும் அவங்களுக்கும் முரண்பாடு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அந்த வாஸ்துரு அக்கௌண்ட்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. டெல்லியில் ஒரு பேங்க்கும் அங்கே போயிட்டு ஓப்பன் பண்ணாங்க. அவங்க நம்ம இந்திய மதிப்பில் இங்கே டெபாசிட் பண்ணுற மாதிரி அவங்க ரூபிள் அங்கே டெபாசிட் பண்ணுற மாதிரி கான்செப்டுக்கு வந்தோம். அது ஏன் இன்னும் ஹோல்டிங்கில் இருக்குது அப்படின்னா ஏற்றுமதி கம்மி என்னும் போது நம்ம நாட்டோட பணம் தேங்க ஆரம்பிச்சது அப்படின்னா திடீர்னு அவங்க ஒரே முட்டை சேல் பண்ணாங்கன்னா அங்கே டாலர் மதிப்பு அடி வாங்கும். அந்த கான்செப்டில் இன்னும் அது பெண்டிங் இருக்குது. ஆனால் சீனாவுக்கு பிரச்சனை இல்லைல்ல, அவங்க தான் உட்காந்து மிரட்டிகிட்டு இருக்கிறாங்களே எல்லாத்தையும். நாங்கள் வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்லேருந்து கொடுக்க மாட்டோம், அதை பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு எல்லா நாடுகிட்டுமே வந்து சீனா வர்த்தக பற்றாக்குறை வைத்திருக்காங்க. ஏற்றுமதி அதிகமாக பண்ணுறாங்க, இறக்குமதி குறைவாக பண்ணுறாங்க. அதனால் அவங்க அப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் எந்த அளவுக்கு முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதனால தான் சீனா இன்றைக்கி அடிஷனல் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ரீசெண்டாக தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கம்னு சொல்லிட்டு அது பேர் ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் ஆஃப் குளோபல். நம்ம பாகிஸ்தான் வந்து பகல்காம் தாக்குதலுக்குள்ளே நடத்துனாங்கல்ல, பாகிஸ்தான் இன்னும் இந்தியா ப்ரூவ் பண்ணல. நம்ம சொல்லியிருக்கிறோம், செஞ்சுருக்கிறோம். ஆனால் அந்த சுடப்பட்ட நபரை கைது பண்ணி அவங்க இராணுவத்தோடு இருக்கானான்னு நம்ம ப்ரூவ் பண்ணாதனால தான் நம்ம சொல்லிக்கலாங்க. நம்ம சொல்கிறது செய்யலாம் முக்கியம் கிடையாது. அந்த சுட்ட நபரை ஒன்று இறந்த நிலையிலையோ உயிரோடையோ கைப்பற்றி அவன் வந்து பாகிஸ்தான் இராணுவத்தில் தான் இறந்தானான்னு சொல்லிட்டு நம்ம ப்ரூவ் பண்ண முடியாதனால RSF மட்டும் இப்போதைக்கு தடை வச்சுருக்காங்க. அதாவது இதை பொறுப்பேற்றுக்கிட்ட நபர்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் இதே SCOவில் இந்த RSFக்கும் சரி பகல்காம் தாக்குதலுக்கும் கண்டன அறிக்கையை தெரிவிக்காமல் இருந்தாங்க. இந்தியா வந்து சைன் பண்ணாமல் இருந்தாங்க. முந்தா நேற்று இந்தியா வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த தடை செய்யப்பட்ட குரூப்புக்கு வந்து தீவிரவாத குரூப்பாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஒட்டுமொத்தமாக. இப்போ ஓடி வந்து சீனா என்ன பண்ணுறாங்கன்னா எஸ் பெகல்காமுக்கு தனது கடும் கண்டனத்தையும் RSF group வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக நாங்களும் அனௌன்ஸ் பண்ணுறோம், தீவிரவாதத்தை வந்து எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்றாங்க. ஐயா இதுதான் சீனா ஆரம்பத்தில் கேட்டாங்க. இந்தியா SCO கூட்டமைப்பில் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனையே இல்லையே. இன்னைக்கு ஓடி வந்து அமெரிக்கா சொன்னாங்கன்ற ஒற்றை காரணத்திற்காக இன்று ஒன்றிணைய வேண்டும், வாங்க நம்ம பெரிய அளவுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்கணும்னு எப்போ ஓடி வந்து இந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. பட் இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஏன்னா சீனானே வருது பாருங்க, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ஏற்கனவே போயிருக்கிறார் இல்லையா, மேபி அதனுடைய மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு நம்ம கெஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்மளோ நீங்களோ சீனாவை ஒரு நிலையில் வைத்தோம் அப்படின்னா, இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்காது, ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க, பாசிட்டிவாகவும் சொல்லியிருக்காங்க. சீனாவும் நாங்கள் இந்தியாவுக்கு ஒரு சில ரேர் எர்த் எலிமெண்ட் நிறுத்தணும்ல, அனுப்புகிறோம், போயிட்டு சந்தோஷமாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு எங்கே நடத்தணுமோ, குறிப்பாக நம்ம பிரேசிலில் நடத்தணும். லூலா டா சில்வா அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணார். விமர்சனம் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 35% வரி விதித்தார் அமெரிக்கா. அது போல்சோனாரோ அவர்களை வந்து கடுமையான முறையில் அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கன்ற அடிப்படையில் பெரிய அளவுக்கு வரியெல்லாம் விதித்தார். இப்போ என்னாச்சு அப்படின்னா, அதே போல்சோனாரோவுக்கு நேற்று வீடு ஃபுல்லாக சர்ச் பண்ணி அவர் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதற்கு இன்றைக்கி அமெரிக்கா கண்டனம் தெரிவித்து மேற்கொண்டு நாங்கள் மிலிட்டரி பொருளாதார தடை, மிலிட்டரி பொருளாதார தடை அப்படின்னா அந்த நேட்டோ நாடுகளில் இருக்கக்கூடிய கூட்டமைப்புகள் யாரும் இவங்களுக்கு ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது. சப்போஸ் ஆயுதம் ப்ரொடக்ஷன் இருந்தது அப்படின்னா அந்த சிப் மேக்கிங் மீதி எல்லாமே இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான பொருளாதார தடையை கொண்டு வந்திருக்காங்க. இவங்க பிரேசில் என்ன பண்ணிட்டாங்க, சரி சரி ஓரமாக போப்பா, நல்ல செய்தி அப்படி ஏதாவது சொல்லுங்கள், இதெல்லாம் நாங்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பிரேசில் வந்து அப்படி ஓரம் போங்கன்ட்டாங்க. ஆனால் என்ன தெரியுங்களா, மறுபடியும் அங்கே ஒரு சர்வே நடத்தினாங்க. இந்த சர்வேவில் ஆக்சுவலாக போல்சோனாரோடைய கை வந்து ஓங்கின மாதிரி தான் இருந்தது. லூடா சில்வா வந்து கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவர் சொன்னபடி எதுவும் செய்ய முடியல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருந்தது. ஆனால் அமெரிக்கா எப்போ வரி போட ஆரம்பித்தாங்களோ மறுபடியும் கருத்து கணிப்பில் வந்து போல்சோனாரா வர்ற மாதிரி, போல்சோனாரன்ற மாதிரிங்க லூலா டா சில்வா அவர்கள் வர மாதிரி இருக்குது பிரேசிலில். இதை நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, கெனடாவில் ஆக்சுவலாக அவர் வர மாதிரிலாம் கிடைய வாய்ப்புகளே இல்லை. ஆனால் கரெக்டாக அமெரிக்கா உள்ளே பூந்து அவர் மீது கடுமையான மார்க் கார்னே மீது கடுமையான விமர்சனம் வச்சு கரெக்டாக 10 நாளில் இதுக்கு முன்னாடி இந்த ட்ரூடோவை நீக்கிட்டு கரெக்டாக இவரு கொண்டு வந்து அப்படியே ஒரு வாரம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கரெக்டாக அமெரிக்கா எதுக்குறாங்க, இவரும் வந்துட்டாங்க. ஒரு கேம் பிளே மாதிரி கரெக்டாக இங்கேயும் லூலா சில்வா அவர்கள் வந்து இந்த சான்ஸை பயன்படுத்துகிறாரு. ரைட்டு தலைவரே, எனக்கு நல்ல கேம்பிங்கை பயன் பண்ணி கொடுக்குறீங்க. ஏன்னா பிரேசிலுடைய மனநிலை பொறுத்த வரைக்கும் அங்கே மக்கள் நல்லது பண்ணுறாங்களா இல்லையான்றதை விட அமெரிக்கா எந்த அளவுக்கு எதுக்குறோம் அதுதான் முக்கியம். இப்போ அமெரிக்காவின் பிம்பமாக இப்போ அவர் வந்துட்டார், அதனால் இவருக்கு இன்னும் கொஞ்சம் செல்வாக்கு கூடிருச்சுன்னு சொல்கிறாங்க. அதையும் கொஞ்சம் நோட் பண்ணுங்கள் ட்ரம்ப் அவர்களே, note this point your honour மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களால் அதே ஆளுங்களை வர வைக்கிறீங்க. சரி, மற்றொரு அறிவிப்புமே கொடுத்துருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். என்னென்னா, இங்கே காசாவுக்குள்ளார அடுத்த ஒரு 10 ஆஸ்ட்ரேஜஸ் வந்து வெளியிட போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்போன்னு தெரியல, ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறாரு. சரி, இது மாதிரி அறிவிப்பு தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. பேச்சுவார்த்தை இன்னும் நெருங்கின மாதிரியே தெரியல. ஆனால் 10 ஆஸ்ட்ரேஜஸை கூடிய விரைவில் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த டேட்டுன்னு சொல்ல, இந்த இயர் எண்டா இல்லை அடுத்த வருஷமா, இல்லை எந்த மாதம் கழிச்சுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ நம்ம நேராக உக்ரைனுக்குள்ளார போயிடலாம். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, உக்ரைனுக்குள்ளார மொத்தம் ஒரு 7 நகரங்களை டார்கெட் வச்சு அடிச்சிருக்காங்க. இந்த 7 நகரங்களில் 400 ட்ரோனுக்கு மேலே யூஸ் பண்ணியிருக்காங்க. 20க்கும் மேற்பட்ட மிசைல்ஸு. நம்ம ஜெலன்ஸ்கி அவர்களை போட்டார். 30க்கும் மேற்பட்ட மிசைல்ஸ் வந்து பெரிய தாக்குதல் இலக்காகப்பட்டிருக்குன்னு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து தொடர்ந்து இவங்க மாஸ்கோவை கடந்த 2 நாட்களாக டார்கெட் வச்சுட்டே இருக்கிறாங்க. உக்ரைன் வந்து 2 நாளாக டார்கெட் வச்சோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஓஹோ ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது தான், பாயாசத்தை போட்டு ஒரு ரெண்டு அனுப்பி விடுப்பா அப்படின்னு இன்னைக்கு முடிச்சிட்டாங்க. பெரிய அளவுக்கான தாக்குதல், பெரிய இழப்புகள்னு சொல்லியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி. அதனால் எங்களுக்கு சீக்கிரமாக ஆயுதங்களை கொடுங்கன்னு இருக்காங்க. ஆஸ்திரேலியாவும் ஒரு 49 பக்கம் M1A1 Abrams tank second hand வச்சுருக்காங்க. அந்த செகண்ட் ஹேண்டு கொஞ்சம் பட்டிங் டிங்கரிங்லாம் பார்த்து வச்சுருக்காங்க. அதை கொண்டு போயிட்டு யாருக்கு இப்போ உக்ரைன் கொடுக்குறேன்ட்டாங்க. அது நோட் this point, ஊடகங்கள் யாரும் சொல்ல மாட்டாங்க அது ஃப்ரெஷ்ஷாக செகண்ட் ஹேண்டான்ட்டு. அது செகண்ட் ஹேண்டுங்க, ரொம்ப பழசு. இவங்க ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. அது பழசு பேரிச்சம்பழத்துக்கு போகிறதுக்கு பதில் வந்து உக்ரைனுக்கு அனுப்புகிறாங்க. ஒன்று. இரண்டாவது, புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் யுலியா சிவிரிடென்கோ ஒரு மிகப்பெரிய உத்தரவு கொடுத்துருக்காங்க. நாங்கள் சீக்கிரமாக ட்ரோன் அக்ரிமெண்ட் அமெரிக்கா கிட்ட ஏற்படுத்த போகிறோம், மிகப்பெரிய ஒரு ட்ரோன் பர்ச்சேசிங் ஈடுபட போகிறோன்றாங்க. அது கூடிய வரையில் இந்த இயர் எண்டு இல்லைன்னா இன்னும் ஒரு 8 மாதத்துக்குள்ளார பெரிய அளவுக்கான ட்ரோன் உக்ரைனை நோக்கி வரப்போகிறது. இப்போ அமெரிக்காவுக்குள்ளார டோஜ் எப்படி உருவாக்குனாங்களோ, அதாவது இப்போ எலான் மாஸ்கை கொண்டு வந்து பெரிய அளவுக்கு ஒரு தேவையில்லாத செலவினங்களை குறைக்கிறாங்களோ, அதே மாதிரி நீ உக்ரைனுக்குள்ளாரே வந்து துணை பிரைம் மினிஸ்டர் இருக்கிறார்ல, டெப்டி பிரைம் மினிஸ்டர் வந்து நான் கொண்டு வர போகிறேன்றாரு. எல்லாம் ஆரம்பத்தில் இப்படி தாங்க ஐயா இருக்கீங்க, நாங்கள் நிபுணரை நியமிக்கிறோம், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பொருளாதார தடைகளை நாங்கள் கடன் வாங்காமல் பண்ணுறேன்னு இப்படி தான் சொல்கிறீங்க. போக போக பார்த்தா முடியறது இல்லையே, அதுதானங்க பிரச்சனையே. இருந்தாலும் அவர் புதுசாக பதவி ஏற்றிருக்கிறாரு, அதனால் டெப்டி பிரைம் மினிஸ்டர் சொல்கிறாரு, நான் வந்து கடன் இல்லாதையும் கூடிய அந்த செலவுகளை குறைத்தும் உக்ரைனை வளர்த்த போகிறன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக ஸ்வீடனுக்கு இவங்க வந்து ஸ்வீடனில் சுவிட்சர்லாந்துக்கு ஆயுதங்கள் கொடுக்குறதுங்க, பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இப்போ டெலிவரி பண்ணுறது. இப்போ அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நம்ம இப்போ கொஞ்சம் உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு இரண்டாவது பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இப்போ தான் அனுப்புகிறாங்க. ஏற்கனவே ஜெர்மனி இன்னும் ஃபஸ்ட்டே வந்து சேரலன்றாங்க, இருந்தாலும் இரண்டாவது நாங்கள் அனுப்பிட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் உங்களுக்கு ஃப்ளட்டு வீடியோ காட்டலான் இருக்கா. துருக்கியில் கொஞ்ச நாளாகவே ரொம்ப ஒரு வெப்ப அலை வீசிட்டு இருந்தது, காடுகள்லாம் பற்றி எரிஞ்சிட்டு இருந்தது. நேற்று திடீரென்று பொழிந்த மழை, குறிப்பாக ஆங்காரா ப்ராவினன்ஸ்லேயும் துருக்கியினுடைய கேபிட்டல் என்ன பண்ணால் பயங்கரமான மழைப்பொழிவு, சாதாரண மழைப்பொழிவுனால பயங்கரமான மழைப்பொழிவு. நீங்களே பாருங்கள், சும்மா ஒரு 3 மணி நேரம் தான், 3 மணி நேரத்தில் எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு. அங்கே நிறுத்தியிருந்த கார்லேருந்து அத்தனையும் தும்சம் பண்ணி தூளாக்கிடுச்சு. சமீபத்தில் பொழிகின்ற மழைப்பொழிவு எல்லாமே இந்தோனேசியாவாக இருக்கட்டும், இந்தோனேசியாவிலேருந்து நீங்கள் தொடங்கினாலும் நேற்று கூட ராஜஸ்தானில் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு மழைப்பொழிவு.
பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு பார்க்க முடிஞ்சது. அங்கே ஐரோப்பா, அமெரிக்கா பார்த்தோம் அப்படின்னா டெக்சாஸில் ஆரம்பித்து இன்னும் அடுத்தடுத்த மாகாணங்களில் மழைப்பொழிவு பார்க்க முடியுது. ஸோ தொடர்ந்து ஒரு பக்கம் வெப்பலை வீசினாலும் மற்றொரு பக்கம் வந்து இயற்கையின் சீற்றம் பெரிய அளவுக்கு மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றது நம்ம கூடுதலாக சொல்ல முடியும். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.